பெரிய மரமாப்பா. ஹாய் டேவிட் அண்ணா, ஹாய் அண்ணா, மதிய வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அங்கே வந்து பாப்பா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், பொண்ணு வீட்டுக்கு. மழை பெஞ்சிட்டே இருக்கு. மூன்றாவது லைக். நன்றி அண்ணா, டேவிட் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் கான். ஐயோ, கடலூர் மாவட்டமா? சாப்பிட போறேன் டேவிட் அண்ணா. சாப்பிடும் விவசாயி தம்பி வாப்பா, சாப்பிட்டு வாங்க டேவிட் அண்ணா, சாப்பிட்டு வாங்க. லைவ் வந்து கண்டினியூ பண்ணுவேன், அதனால சாப்பிட்டு வாங்க. இன்னைக்கு சந்தைக்கு போகணும், வியாழக்கிழமை சந்தை, சந்தைக்கு போகணும். அப்படியே பாப்பா வீட்டுக்கு போயிட்டு. தம்பி லைவ் போட்டியா? இளம் விவசாயி. மழையாங்க? ஹாய் ஆல்கம் டேவிட் அண்ணா, ஹாய் ஆல் ஆல்கம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வருவீங்களாம், வாங்க வாங்க லைவ். டேவிட் அண்ணா, மழை பெய்யுதா? அக்கா அங்க மழை இல்லையா அக்கா? மழை லேசா தான்ப்பா பெய்யுது. இந்த பாரு, சாரெல்லாம் பெய்யுது. சரியான மழை இங்க. அப்படி போடுங்க. உங்களுக்கு நல்ல மழை பெய்யுது, இங்க மழையை காணோமே. நல்ல மழை பெய்து வருகிறது. சரி, உங்களுக்காச்சும் பெய்யட்டும். நான் இறங்கிட்டா? ஆ ஆ மெல்ல சென்னை சென்டரில் பண்ண.
ம் வழுக்கு வழுக்கு ஒரு அப்புறம் வலிக்கு தான் போயினே இருக்கு. ம்.
மழை இங்கே கொஞ்சம் பரவாயில்லாம பேஞ்சிருக்கு. இங்கே வலிக்கிறோம், அதான் இறங்கிட்டேன். உயிரை காப்பாற்றிக்கிடுவோம். <laughs> நம்ம உயிரை காப்பாத்திடுவோம். நாலு லைக் விழுந்திருக்கு. வாங்க, அப்படியே வாங்க, நம்ம மக்கள் எல்லாரும் வாங்க வாங்க. யா பலமா பெஞ்சா நல்லா இருக்கும். நாலு மணில இருந்து இப்படிதான் பெய்யுது. புண்ணு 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 புண்ணுன்னு பெய்யுது. எப்பா ஈஸ்வரா. ம் லைவ் போட்டேன் அக்கா. சென்னைக்கு அந்த சோதனை, என்ன சோதனை வந்துருச்சு? <laughs> சென்னைக்கு என்ன சோதனை வந்துருச்சு?
டேவிட் அண்ணா சென்னைக்கு சோதனை வந்துருச்சா? சாப்பிட போறேன் அக்கா. தம்பி சாப்பிட்டு வாம்மா. லைவ் போட்டு முடிச்சிட்டியா? கிராமத்து பையன் வாங்க, ஹாய். நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ட்ரெண்டிங்காக போச்சு இல்லை, அதில் வந்து உங்கள் கமாண்டை பார்த்தேன். கிராமத்து பையன் வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா கிராமத்து பையன்? சாப்பிட்டீங்களா? உயிரை காப்பாத்த இறங்குனா அம்மாடி. உயிரை காப்பாத்த மழையில் மழை மழை இல்லை. ஏமாத்தாம. ஐயோ எனக்கு இருங்க, வண்டி போயிட்டு இருக்கு, சாரலா பெஞ்சிட்டு இருக்கு, சரியா படிக்க முடியல. இருங்க இறங்கிட்டு பேசுறேன். ஹாய் பிரது. ஊரெல்லாம் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் பாருங்க. <laughs> ஒரு துவைத்த துணி காயிரு டேவிட்னா அது ஊருக்குள்ள வந்துட்டு இருக்கேன். இங்க இறங்கிருவேன். செல்லூர நனைஞ்சிருச்சு. இறங்கிட்டு படிக்கேன் கமாண்ட. இங்க ஒய்ஃபை கனெக்ஷன் தான், நல்லா நெட் ஒர்க் ஆகும்.